வணக்கம். தினம் தினம் கடல் பயணம். நான் உங்கள் விஜய். இந்த கடல் பயணத்தை நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, மீன் பிடிக்க போட்ட வலை திரும்ப நம்ம எடுக்கும்போது எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ தொடர்ந்து பாருங்கள், வீடியோ முழுவதும் பாருங்கள். வீடியோ முழுவதும் பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஒரு பாம்பு இருக்குடே.
இப்போ வந்து நம்ம ஓரளவுக்கு பாதி வலை, அதாவது கை வலைன்னு சொல்லக்கூடியது நம்ம முன்னாடி எடுத்துட்டோம். அப்போ வீடியோ பதிவு பண்ண முடியல.
அது பெருசா கிடக்கு பாரு.
இதுக்கப்புறம் வரக்கூடிய வலையெல்லாம் பார்த்திங்கன்னா பாவு அப்படின்னு சொல்லுவோம்.
இந்த தெரியுதா? அங்க பாரு, பெருசா கிடக்கு பாரு. இந்த இதா அதான் அங்க
அந்த பாவலோட பாவு ஒரு ஒரு பாவும் சேர்ந்து கடைசியாக மடி வரும். அந்த பாவுன்னு சொல்லக்கூடிய வலையை பார்த்திங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு எம்எம் கணக்கில் தான் அது இருக்கும்.
கொத்துனதுல.
இப்போது 2000 எம்எம் அது அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுலேருந்து அடுத்ததாக வரக்கூடிய வலை பார்த்திங்கன்னா ஒரு 1500 எம்எம் இருக்கும். அது மாதிரி ஒவ்வொரு வலைக்கும் பார்த்திங்கன்னா அதோட ஜாயின் பண்ணுற இடத்துல வந்து சிகப்பு நூல் போட்டு நம்ம ஜாயின் பண்ணியிருப்போம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
கண்ணாடி பொறுக்காதீங்கடா.
இது மாதிரி மடி வரைக்குமே வந்து ஒரு ஒரு பாவாக குறைஞ்சி அதோட எம்எம் கணக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே போகும். நான் சொன்னேன்ல, 1500லேருந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கப்புறம் 1000 எம்எம் இருக்கும். அதுக்கப்புறம் 800, 600, 400, 200, 160, இல்லைன்னா சில பேர் வந்து 120 போடுவாங்க.
வலைய பொறுக்க பொறுக்க வா வலைய பொறுக்க.
அதுக்கப்புறம் 80, அப்புறம் 40, அதுக்கப்புறம் 30 மடி. இது வரைக்கும் ஒரு ஒரு பாவாக கொண்டு போவாங்க.
சட்டக்கறி இந்த பக்கம் எடுத்தாலும் அந்த பக்கம் வாசம் போகுது, அந்த பக்கம் எடுத்தாலும் அந்த பக்கம் வாசம்.
ஒரு பாவோட நீளம் எவ்வளோ தூரம் இருக்கும் பார்த்தீங்கன்னா 2.5 பாவம் இருக்கும். 2.5 பாவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 மீட்டர் 7 மீட்டர் இருக்கும் ஒரு ஒரு பாவும். இப்படி எல்லா வலையுமே சேர்த்து தான் ஒரு வலையை ஆகிறது.
சங்கீர்ல வா.
நம்ம முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்டை வலையெல்லாம் நம்ம முழுவதும் நம்ம எடுக்கிற வீடியோலாம் போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. அந்த கைவலைன்னு சொல்லக்கூடிய வலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக அதில் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு மடி வந்து மிதந்துக்கிட்டு இருக்குது. மடி மிதந்தாலே ஓரளவுக்கு அதில் மீன் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். மிதக்கக்கூடிய மீன்கள் வலையில் சிக்குனுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி மடி மிதந்துக்கிட்டே இருக்கும். நம்ம தூரத்துலேருந்து பார்த்தாலே தெரியுது பாருங்கள், மடி கொஞ்சம் வெள்ளையாக மிதக்கிற மாதிரி இருக்கும் பாருங்கள். அது என்ன மீன் இருக்குது அப்படிங்கிறத நம்ம மடி மேலே வந்த பிறகு பார்க்கலாம். அது ஒரு சில மீன்கள்லாம் கொஞ்சம் வெயிட்டாக உள்ள மீன்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரி மீன்கள்லாம் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி மடி வலையெல்லாம் தண்ணிக்கு மேலே வராது, எல்லாமே தண்ணிக்கு உள்ளே முழுகியே இருக்கும். இது மாதிரி மிதக்கக்கூடிய மீன்கள் கிடைச்சா மட்டும்தான் வலை முழுவதுமே மிதந்தே வரும். அதாவது அந்த கைவலைன்னு சொல்லக்கூடிய வலையை தவிர மற்ற வலை எல்லாமே வந்து மிதந்தே தான் வரும். மிதந்தே தான் வரும்னா தண்ணிக்கு மேலேயே மிதந்து வராது. நம்ம வலை இழுத்துட்டு மீன் பிடிக்க இழுத்துட்டு போகும்போது பார்த்திங்கன்னா தண்ணிக்கு உள்ளே வரும். அதுக்கப்புறம் வலை எடுக்கும்போது நம்ம ஃபார்வர்ட் போய் நம்ம வலையை இழுத்து விட்டுட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி இந்த மீன்கள் தூக்கிக்கிட்டு மேலே மிதந்துருக்கும். இப்போ ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பெரிய மீன் கூட அது இருக்குது. என்ன மீன் அப்படின்னு சரியாக தெரியல.
நம்ம மேலே எடுத்த பிறகு பார்க்கலாம் என்னென்ன மீன்கள்லாம் அதில் இருக்குது அப்படிங்கிறத அதில் பெருசாக இருக்கக்கூடிய மீனை பார்த்திங்க அப்படின்னா அந்த கண்ணாடி பாறைன்னு சொல்லக்கூடிய மீன்கள் தான் அதில் தெரியுது. முன்னாடி எல்லா மீன்களுக்கும் முன்னாடி வந்து இருக்குது. அது உயிரோடய இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா அது தப்பிக்கிறதுக்காக வெளியே வந்து ஓரளவுக்கு வந்துருக்கு. அதாவது இன்னும் கொஞ்சம் வந்துருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வலையிலேருந்து மடியிலேருந்து மீன் தப்பிச்சிருக்கும். மீதி இருக்கக்கூடிய இந்த வெள்ளையாக இருக்கிற மீன்கள்லாம் பார்த்திங்க அப்படின்னா காரை மீன் சொல்லுவாங்களே, அந்த மீன்கள் தான் கொஞ்சம் கலப்பாக அதில் இருக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் மடியை நம்ம உருகி பார்த்தா தான் தெரியும், அதில் இருக்கிற சுருக்கை நம்ம அழுத்து பார்த்தா தான் தெரியும் வந்து என்னென்ன மீன்கள்லாம் அதில் இருக்குது அப்படிங்கிறத. இப்போ வழக்கமாக நம்ம என்ன இப்போ பண்ணுவோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அந்த சுருக்கை மேலே எடுக்கணும்ல, அதுக்காக என்ன அந்த கப்பி போட்டு கயிறு போட்டு மடியில் சுருக்கு வச்சு தான் நம்ம கப்பி மூலியமாக மேலே எடுப்போம். அப்படி தான் இப்போ நம்ம எடுக்க போகிறோம். எப்படி அதை நம்ம எடுக்கிறோம் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ தண்ணி பார்க்குறது ரொம்ப ரொம்ப பளிச்சுன்னு இருக்குது. இது மாதிரி பளிச்சுன்னு இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த கலக்கு மீன்கள்லாம் அதிகமாகவே கிடைக்காது. அது வந்து தெளிஞ்ச கலக்கு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த மாதிரி நேரங்களில் ஒரு சில மீன்கள் மட்டும்தான் கிடைக்கும், மற்ற கலப்பு மீன்கள் எதுவுமே கிடைக்காது. இது மாதிரி ரொம்ப நீளமாகவும் இல்லை ரொம்ப பச்சையாகவும் இருக்கிற மாதிரி ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும் தண்ணி பார்க்குறதுக்கு. அது வந்து பொறுப்பு தண்ணி அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி இருக்கும்போது தான் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கடலில் நம்ம வந்து பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப பளிச்சுன்னு தெரியும் வலையெல்லாம் பார்க்குறதுக்கு. இது காரை மீன்கள்லாம் நம்ம ஏற்கனவே ஒரு முறை நம்ம அதிகமாக பிடிச்சிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. அதில் ஒரு 6-7 விதமான காரை மீன்களை எடுத்து நான் தனித்தனியாகவே எல்லாத்தையும் அதை பற்றி கொஞ்சம் தகவல்கள் சொல்லியிருக்கேன், பாருங்கள். சில நேரங்களில் நம்ம வந்து இது மாதிரி மடி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப பயங்கரமாக ஆடும். ஏன்னா அந்த காற்றும் கடலும் கொஞ்சம் சீற்றமாக இருந்துச்சு அப்படின்னா மடியை நம்ம உள்ளே எடுக்கும்போது ரொம்ப பயங்கரமாக ஆடும். நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அந்த மாதிரி நேரங்களில். அந்த ஒரு கயிறு ஒன்று போட்டிருக்கும் பாருங்கள் மடியில், அந்த மாதிரி கயிறு போட்டு தான் அங்கே இழுத்து வைப்போம். இப்போ அந்தளவுக்கு காற்று இல்லை, இருந்தாலும் கூட ரொம்ப ரொம்ப பயங்கரமாக ஆடுது பாருங்கள். இதுவே காற்று கொஞ்சம் அதிகமாக இருந்தது அப்படின்னா ரொம்ப பயங்கரமாக ஆடும், பக்கத்துலலாம் ஆள் நிற்கவே முடியாது, கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அந்த மடியில் உள்ள சுருக்கு அவிழ்க்கிறதுக்கு. இதில் அதிகமாக தெரியக்கூடிய மீன்கள் பார்த்திங்கன்னா காரை வகை மீன்கள் தான் அதிகமாக தெரியுது. இந்த காரை மீன் வகையை பார்த்திங்க அப்படின்னா அதில் நிறையவே இருக்குது. இது இந்த மாதிரி காரை மீன்கள்லாம் ஒரு கூடை எவ்வளோ விற்பனை போகும் பார்த்திங்கன்னா ஒரு 400லேருந்து 500 அந்த அளவுக்கு தான் விற்பனை ஆகும். அதுக்கு அதிகமாகலாம் அந்த விலைக்கு போகாது. எல்லாமே காரை மீன்களாக தான் தெரியுது. கொஞ்சம் ஊட்டம் இருக்குது, ஊட்டம் ஒரு 2-3 வஞ்சிர மீன்கள்லாம் தெரியுது. அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு புள்ளி திருக்கை ஒன்று நமக்கு கிடச்சிருக்கு, ஒரு பெரிய புள்ளி திருக்கை. இதில் என்ன காரையெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா களிகாரை, அப்புறம் அந்த சூப்பனாங்காரைன்னு சொல்லக்கூடியது, அப்புறம் தட்டினாங்காரை அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா மீன்களுமே அதில் இருக்குது. அது நம்ம திரும்பவும் நம்ம எடுத்து காமிச்சோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம போட்ட வீடியோ மாதிரியே இருக்கும். அந்த வீடியோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள் எப்படி இருக்குங்க அப்படிங்கிறத.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நம்ம கடல் பயணத்தில் பிடிக்கிற மீன்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் வரும். பாருங்கள். நன்றி, வணக்கம்.